தந்தை பெரியார் என்பவர் தமிழ்நாட்டில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியவர். சாதியால் மதத்தால் பெண்ணடிமை தலை குனிந்த போதெல்லாம் தலைநிமிரச் செய்தவர் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியாரே நான் யார் என்பதை ஒரு முறை சொல்லும் பொழுது சொன்னார், ஈ வி ராமசாமி என்கின்ற நான் திராவிட சமுதாயத்தை திருத்தி மானமும் அறிவும் உள்ள சமுதாயமாக மாற்ற முன் வந்திருக்கிறேன். இந்த மாற்றத்தை நிகழ்த்துவதற்கு யாரும் முன் வராத காரணத்தால் இந்த பணியை நானே மேற்பட்டு கொண்டு செய்து வருகிறேன். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். ஒரு ஆணாக பிறந்து ஒரு பெண்ணுக்கு போராடினார். இந்த சமூகத்தில் உயர்ந்த சாதின்னு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்காக போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். எந்த ஒரு பதவியிலும் உயர்ந்த பதவியிலும் இல்லை, ஆனாலும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் பெண்களுக்காகவும் தொடர்ச்சியாக போராடி இந்த நாட்டில் இன்னைக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் முன்னேறி இருக்கிறார்கள். தந்தை பெரியாருடைய புரட்சி இந்த நாட்டிலே முன்னேறி இருந்து சொன்னால் அது மிகையாகாது.